69.
Yes.
மாஷா அல்லாஹ். காலையில் அப்படியே மழை வர மாதிரியே இருக்குது நண்பா. காலைல 7-8 மணி ஆக போகுது பாருங்கள். வெயில் வராமல் இந்த கூலிங்காண்டி இந்த மழை வர ஸ்டைல்லையே இருக்குது, வெயில் வராத மாதிரி. ஆனால் சூடாகவும் இருக்குது பாடி. ஏசி போட்டுட்டு தான் நைட்டு ஃபுல்லாக தூங்கணும். இங்கே ஜித்தாவில் குளிர்லாம் அந்த அளவுக்கு இருக்காது, லேசாக தான் இருக்கும். ரியாத் தமாம் தான் செம்ம குளிர். பார்த்தீங்கன்னா காலையில் இந்த மாதிரி தான் டிராஃபிக்கில் மாட்டி இந்த யூட்டர்னில் போய் நின்று இந்த அளவுக்கு நம்ம இந்த இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீடியோ எடுக்கிறோம், சாரி காரு ஓட்டுறோம், வீடியோ எடுக்கிறோம்னு சொல்கிறேன். காரு ஓட்டுறது அவ்வளோ சிரமமாக இருக்கும் இங்கே. இந்த இதில் கேமரா இல்லாமல் கரெக்டாக போகணும். இன்னும் துபாய் மாதிரி ஃபுல் இது வந்துச்சுன்னு வச்சுங்க, இந்த மஞ்சள் கோட்டெல்லாம் தாண்டக்கூடாது அப்படி இப்படின்ட்டு அதெல்லாம் வந்தால் நமக்கு ஓவராக ஃபைன் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவ்வளோ ஃபைனு துபாயில். இந்த மாதிரி இந்த ஒயிட்டு கொள்ளும் போது தாண்டும் போது இண்டிகேட்டர் கண்டிப்பாக போட்டு தான் தாண்டணும். நான் இங்கே போடுவோம், சில நேரத்தில் போட மாட்டேன், அப்படியே அலட்சியமாக போயிடுவேன். இந்த சைடுலேருந்து அந்த ரோட்டுக்கு இப்போ மாறுறதுக்கு யூட்டன் எடுக்கணும் இங்கே லைனில் நின்று. அதுதான் பெரிய சிரமம். இங்கேயே நின்றுக்கிட்டு ஒரு வரேன், இங்கே நிற்கிதா வண்டி, இங்கேருந்து குறுக்கா இந்த கத்தமத்துலேருந்து பூந்து உள்ளே வரவங்க எல்லாம் வருவாங்க, ரைட் சைட்லேருந்து பூந்து. இதில் அப்படியே பொறுமையாக நின்று நின்று இங்கேருந்து ஒரு 3/4 கிலோமீட்டராவது இருக்கும் அந்த யூட்டனை போகிற இடம். அங்கே போய் யூட்டன் எடுத்துகிட்டு வரணும் நண்பா. இந்த சைடு அந்த அந்த போஸ்ட்டுக்கு பின்னாடி தான் ஸ்கூல் இருக்குது. இந்த டபுள் ரோட்டில் உள்ளே போகணும். இந்த சிவகார்த்திகேயன் மாதிரியே ஒருத்தனை வரைஞ்சி வச்சுருக்கானு அங்கே, அது தெரியுதா? சிவகார்த்திகேயன் மாதிரியே இருப்பான் அவன் பார்க்குறதுக்கு. அந்த இடத்துக்கு போயிட்டு இப்போ இறக்கி விடணும் நண்பா. ஓகே, நான் இதை கையில் வச்சுக்கிட்டே போக முடியாது. இது நான் உங்களுக்கு அப்புறமேலு அடுத்த இதில் காட்டுறேன் கிட்ட இருந்தா. ஓகே, ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருப்பு. காலையிலேருந்து டியூட்டி ஆரம்பிச்சிருச்சு. காலைல சின்ன பொண்ணுக்கு ஸ்டார் பாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு கொண்டு போய் ஸ்கூலில் விட்டாச்சு. அந்த பொண்ணு வாங்கினது ஒன்றியுமே 28 ரியலுக்கு சாப்பாடு, அதாவது அந்த காஃபி. இப்போ இந்த பொண்ணு பெரிய பொண்ணு ஜூஸு குடிக்க வந்திருக்கு. ஜூஸ் வாங்க வந்திருக்கேன். காலேஜுக்கு கொண்டு போய் விடும் போதே பார்த்துங்க, நமக்கு ஒரு ஜூஸ் ஒன்று ஃப்ரீயாக கிடச்சிச்சு. கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கறதுக்கு கொடுத்துருக்காங்க. என்னென்னா மாங்காய், மேங்கோ ஜூஸு. எப்போவுமே கொடுத்து பார்ப்பாங்க இது மாதிரி டேஸ்ட்டாக பார்க்குறதுக்கு.
காலையிலே ஜூஸ் கூலிங்காக குடிச்சாச்சு நண்பா. ஜூஸ் வேலை தான் நிற்கிறேன், பார்த்தா தெரியும். ஜூஸ் போட்டுட்டு இருக்காரு பாருங்க தலைவர், தெரியுதா? எல்லா பழமும் எல்லா பழ வகைகளும் இங்கே இருக்கும். சாக்லேட்டு வேணால் சாக்லேட் ஜூஸு, கேரட்டு ஜூஸு, எல்லா ஜூஸும் இருக்குது ஜூஸ் கடையில். சாக்லேட்டில் கூட பால் எல்லாம் போட்டு அந்த பிஸ்கட்டு, ஓரியோ பிஸ்கட்டு எல்லாம் போட்டு ஜூஸ் பண்ணி கொடுப்பாங்க. எல்லாம் 8 ரியாலு, 9 ரியாலு, 12 ரியாலு, 10 ரியாலு அந்த மாதிரி இருக்கும். ஜூஸ் வாங்கியாச்சு நண்பா பொண்ணுக்கு. இதில் என்னென்ன போட்டிருக்குன்னா ஆரஞ்சு பழம் போட்டிருக்கு, இஞ்சி வேணுமா, வேறு இன்னொன்று என்னமோ சொன்னிச்சே பொண்ணு. ரோடை கிராஸ் ஆகி போக போகிறேன் நண்பா. இருங்க, கிராஸ் ஆக போகிறேன். ஓகே, கிராஸ் ஆயாச்சு. ஆப்போசிட்டில் இப்போ இந்த சைடு கிராஸ் ஆகிறேன். ரொம்ப பார்த்து கவனமாக பண்ணணும். சில நேரத்தில் ஃபைனு கூட வரும். 100 ரியால் ஃபைனு போட்டுருவாங்க இந்த மாதிரி ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு. கிராசிங் இருக்கிற இடத்துல தான் கிராஸ் ஆகணும். ஜூரி நசி தானா கபீர்? ஓகே நண்பா, கொண்டு போய் விட்டுட்டு இன்னைக்கு உள்ள விழாக பார்ப்போம் நண்பா. ஓகேங்களா? ஓகே, வெயிட் பண்ணுங்கள், கொண்டு போய் ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுவோம் நண்பா. இப்போ எங்கே வந்தாங்கன்னா கஃபில் ஒரு 20 கார்ட்டன் தண்ணி வாங்கி போட சொன்னார் பள்ளிக்கு. 20 கார்ட்டன் தண்ணியை கொண்டு போய் இந்த பள்ளி வாசலில் இப்போ வைக்க போகிறேன் நண்பா. கொஞ்சம் வேலை அர்ஜென்ட்டு, அதனால் கொஞ்சம் ஷார்ட்டாக வீடியோ முடிச்சுட்டு போகலான்னு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்து கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. கொஞ்சம் வண்டிக்கு ஆயில் வேறு குறையுது, அதை வேறு ஆயில் ஊற்றணும். நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? கொஞ்சம் ஓகே பாருங்கள் நண்பா. தண்ணியை பள்ளியில் கொண்டு வந்து இறக்கிட்டேன். எனக்கு ஒரு கார்ட்டன் தண்ணி எடுத்துக்கிட்டேன் ரூமில் வச்சு குடிக்கிறதுக்கு. கஃபில் 2 கார்ட்டனு வீட்டில் கொண்டு வந்து தண்ணி போட சொன்னார், எடுத்து வச்சுருக்கேன், இன்னும் கொண்டு போகல. அப்படியே பொண்ணு காலேஜுக்கு ஃபோன் அடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு கூப்பிட வந்துட்டேன் நண்பா. கூப்பிட்டுட்டு இப்போ சாப்பிட்றதுக்கு ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கு. சூசி போக்கர் போலோ அப்படின்னு சொல்லிட்டு வெறும் என்னமோ மாதிரி இருக்குது. அது கப்பில் சோஸ்லாம் அடித்து காய்கறி மாதிரி தான் இருக்குது, என்னன்னு தெரில. ஆனால் காசுலேயே இருக்குது. 30 ரியால்லாம் இல்லை, 40 ரியால் சின்ன டப்பி, கொஞ்சம் பெருசு 70 ரியாலு. இந்த மாதிரி ஊர் காசுக்கெலாம் 1000 ரூபா 1400 ரூபாய்க்கு சொல்லிட்டுக்கோ நம்ம வாங்கி சாப்பிட முடியுமா? உனக்கு வேணுமாச்சு? எனக்கு அது ரேட்டை பார்த்தோன்னே வேணான்ட்டேன். உள்ள லேடிஸாக இருக்காங்க அதில், கேஷியர்லேருந்து எல்லாம். அது பாருங்கள், இங்கே காட்டுறேன். இதுதான் அந்த இது. நீங்கள் வேணால் கூகுளில் இதை சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த போக்கர் இப்போ என்னமோ கேம் விளாட்றது மாதிரியே காட்டுறானுவோ.
தெரியுதுங்களா? அதுதான் நண்பா. உள்ற அதில் ஒரு அடையாளம் வேற என்னமோ தப்பாக இருக்கிற மாதிரியே இருக்குது. சாரியா, வேற மாதிரி இருக்கு. ஓகே நண்பா, இதான் நண்பா. அப்புறம் என் வண்டியில் ஆயிலை நான் மாற்றி இப்போ 5000 கிலோமீட்டர் தான் ஓட்டியிருக்கேன். ஊற்றும் போது 6.5 லிட்டரு தான் இதுக்கு ஆயில் ஊற்றுவாங்க. காஸ்ட்லியான ஆயில் இது. என்ன இன்ஜின் கெப்பாசிட்டியோ 1 லிட்டர் ஆயில் 50 ரியாலு 55 ரியாலு ஆயில் ஊற்றுவேன். கேஸ்ட்ரோலையே இதுக்குள்ளே நம்பர் என்னவோ அந்த ஆயில் தான் நான் ஊற்றுறேன். 50 ரியாலு போன வாட்டி லாஸ்ட்டாக ஊற்றுனது. அந்த ஆயில் என்ன விஷயம்னா, ஆயிலுக்கு கீழேயும் லீக் ஆகலை. ஃபுல்லாக ட்ரைல்ஸ் தானே நம்ம வீடு. கீழே அந்த இதில் ஒன்றுமே ஆயில் லீக் ஆகிற மாதிரி இல்லை. ஆனால் ஆயில் குறைஞ்சிட்டே இருக்குது. இப்போ 5000 கிலோமீட்டர் ஓட்டிருக்கு. இப்போ நான் திருப்பி 3 லிட்ரு 2 லிட்ரு இப்போ ஊற்றினேன். அதுக்கு முன்னாடி 1 லிட்ரு ஒன்று கொஞ்சம் முன்னாடியே ஊற்றிட்டேன். இப்போ கொஞ்சம் லோக்கல் ஆயில் 20 ரூபாய்க்கு தான் வாங்கி ஊற்றினேன். கஃபீல்கிட்ட சொன்னால் திட்டினாரு கஃபீலு. அதுக்கு என்ன ஆயிலோ அதே ஆயில் ஊற்றி சொல்லி, காசு இல்லைன்னா என்கிட்ட கேளு நான் தரேன் அப்படின்ட்டாரு. சரிண்டா. அந்த பொண்ணு வாங்கிட்டு வருது அந்த சாப்பாடு. சாப்பாடு வந்தோடனே காட்டுவோம் என்னன்னு. ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அந்த ஆயில் லீக் ஆகுது. ஏன்னா லீக்கெலாம் ஆகல, எப்படி ஆயில் குறையுது, அதுக்குள்ளே என்ன பிரச்சனை, அது எதுவும் இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பா. ஓகேங்களா? இந்த அளத்துல ஒரு நீ கீழே இந்த هذا ماجي،
ايش؟
هذا vegetable، هذا ايش جوري؟
هذا rice.
دقيقة دقيقة. Rice ايش ثاني؟
Rice، shrimp، avocado، crab،
Avocado كله mixing. ايش ثاني؟
Spicy mayonnaise، soya sauce، Cheetos.
تريتوس كله
هنا بس.
Okay okay. كم فلوس هذا؟
69.
69.
Yes.
ما شاء الله. இது பேர் தான் மக்குருணி. சாப்பிட போகிற டயத்தில், அதாவது இது இருக்குல்ல சேமியா, நீட்ட சேமியா, நீட்ட சேமியாவை அப்படியே அரபுல சொல்லுவாங்க தௌவில். தௌவில்னா நீளமான மக்குருணி. மக்குருணின்னா அரபுலையும் மக்குருணி தான் சொல்கிறாங்க நண்பா. அதை வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு ஒரே ஒரு மக்குருணி கடிச்சு. இந்த கம்பெனி பேரை படிங்க, கரெக்டாக படிக்கிறீங்களான்னு பார்க்குறேன். இப்போ படிங்க, என்ன கம்பெனி பேருன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? தப்பாக நினைக்கக்கூடாது, இங்கே அப்படி தான் எல்லாம் சொல்லுவாங்க. ஓகே, வெயிட் பண்ணுங்க, ஆள் வருது. இது சரி, ஓகே.
வேலைக்காரி பொம்பளை வாங்கிட்டு போயிடுச்சு. ஓகே நண்பா, நம்ம கீழே போயிட்டு சாப்பிட ரோதாக்கு போகிறோம். சரிங்களா? ரோதாக்கு போய் சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக ரிட்டர்ன் டியூட்டி. காலைல தான் இன்றைக்கி செம்ம டியூட்டிங்க. ரூமுக்கு 10 நிமிஷம் டாய்லெட் போகிறதுக்காண்டி போனேன். காலையில் 7:30 மணிக்கு எடுத்த வண்டி ஸ்டார் பாக்ஸ் போச்சு வண்டி. ஸ்டார் பாக்ஸ் போனதுக்கப்புறம் நேராக ஸ்கூல்லேருந்து விட்டுட்டு ஒரு டீ குடித்தேன். அதுக்குள்ளே பொண்ணுக்கு ஃபோன் அடித்து, காலேஜ் ஃபோன் அடிச்சு, காலேஜுக்கு போகும்போதே ஜூஸு அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சா. அதுக்கப்புறம் சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்து இந்த கஃபில் வண்டியை தொடச்சி விட்டேன். ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு முடிஞ்சு ஸ்கூல் கிளம்புனேன். ரிட்டன் இப்போ வந்து இங்கே ரோதாக்கு சாப்பிட்றதுக்கு போகிறேன் நண்பா. இன்றைக்கி என் தம்பி வந்திருக்கான், அவனோட சேர்ந்து சாப்பிட போகிறேன் வெளியில்.
நண்பா இன்றைக்கி வீடியோ அவ்வளோக்கா எடுக்கலை, சாயந்தரம் ஆகிடுச்சி. ஃபுல்லாக இன்றைக்கி தம்பி வந்திருந்ததுனால பாஸ்போர்ட் ரினியூவலு அது இதுன்னு சொல்லி போயிட்டு அலைஞ்சதுனால கொஞ்சம் வீடியோ எடுக்கலை. பிள்ளைங்களும் வந்து நின்றுக்கிட்டு ஒரே பாட்டு வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்துச்சுலா, எங்கேயும் அந்த அளவுக்கு வெளில போகல நண்பா. அதனால் இன்றைக்கி இவ்வளோ தான் வீடியோ. ஓகேங்களா? எதுவும் நினச்சிக்க வேண்டாம். கண்டிப்பாக நாளைக்கு வேறு வீடியோவில் கண்டிப்பாக உங்களை வீடியோவில் பார்க்குறேன், நல்லபடியாக எடுக்க பார்க்குறேன். ஓகேங்களா? ஓகே, பாய். நம்ம சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், நல்லாவே சப்போர்ட் பண்ணுறீங்க. Thank you எல்லாருக்கும், thank you. Okay, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.